ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயத்தை பற்றி எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்லையுமே கூட வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வழக்கில் கைதான ஞானசேகரன் அப்படிங்கிறவன் இப்போ இன்னொரு வழக்கையும் காவல்துறை அவன் மேலே போட்டிருக்காங்க. அப்படி என்ன வழக்கை காவல்துறை ஞானசேகரன் மேலே போட்டிருக்காங்க? இந்த வழக்கில் இதனால எதுவும் திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களின் சேனல், உங்களின் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஸில் நான் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரே ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவருக்கு இன்னும் எதுக்கு தண்டனை கொடுக்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறத நான் கேட்டுட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், இப்போ புதுசாக ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 250 சவரன் நகைகளை ஞானசேகரன் கொள்ளையடிச்சதா போலீஸார் வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஞானசேகரன் 250 பவுன் கொள்ளையடிச்சான் அப்படிங்கிறத விட இப்போ ரிட்டர்ன் போயிருக்கிறது வந்து 100 பவுன் தான் ரிட்டர்ன் போயிருக்கு. மிச்சம் 150 பவுனை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஞானசேகரன் மேலே ஒரு புகாரை வைக்கிறாங்க. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, 250 பவுன் அவர் கொல்ல தான் அடித்தார் அப்படிங்கிறத காவல்துறை எப்படி முடிவு பண்ணுச்சு அப்படின்ட்டு நான் கேட்குறேன். கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட்டோட நிலத்தை ஆக்கிரமித்து 3 மாடி வீடு கட்டி வச்சிருக்கிறாரு. ஒரு காலேஜ், ஒரு கல்லூரிக்குள்ளே சகஜமாக உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாரு. பிரியாணி கடை வச்சுருந்தாரு அப்படின்னு கூறப்படுது. அந்த பிரியாணி கடையில் பல முக்கியமான நபர்கள் வந்து சாப்பிட்டு போவாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல முக்கியமான நபர்கள் கூட இவர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. அப்படிங்கும்போது இந்த 150 சவரன், 100 சவரன், மொத்தம் 250 சவரன் நகைகள் எங்கேருந்து வந்துச்சு? அவர் கொள்ள தான் அடித்தாரு, நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க அப்படின்ட்டு நான் கேட்குறேன். இந்த ஒரு விஷயம் என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டே நான் சொல்லுவேன். ஒரு பிரியாணி கடை நடத்திக்கிட்டு இருக்கிறவன்ட்டு 250 பவுன் நகை எப்படி போச்சு? அந்த 250 பவுன் நகையை தொலைச்சவங்க எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா? இந்த டீட்டெயில்ஸ்லாம் காவல்துறையிடமிருந்து வெளியிடப்படுமா அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கும் பொழுது, இன்னைக்கு தேதி பிப்ரவரி 23 தமிழ்நாடு முழுக்க முதல்வர் மருந்தகம் அப்படின்ட்டு சொல்லிட்டு மருந்தகம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற பேரில் 1000 இடங்களில் 1000 மருந்தகங்கள் ஓப்பன் செய்யப்பட்டிருக்கு. இந்த மருந்தகங்கள்லாம் என்ன யூஸ் அப்படின்ட்டு கேட்கலாம். நீங்கள் தான் நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கேன், அங்கே போய் வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுடைய வீட்டின் அருகிலேயே ஒரு மருந்தகம் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த சுகருக்கெல்லாம் வாங்குகிற, வெளியில் வாங்குகிற மாத்திரையினுடைய ப்ரைவேட் மெடிக்கல்ஸில் நீங்கள் வாங்குகிற மாத்திரைகளுடைய விலை 70 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் இந்த ஒரு மருந்தகத்தில் 11 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 11 ரூபாய்க்கு நீங்கள் குறைத்து கொடுப்பதை நாங்கள் குறை சொல்லவில்லை. அதே தரத்தில் நீங்கள் குடித்தால் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது, எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அப்போது இந்த முதல்வர் மருந்தகம் வந்துடுச்சு, அப்போ யாருக்குன்னே இருக்கக்கூடிய அம்மா மருந்தகம் மூடப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அது வாய்ப்பே இல்லைன்ட்டு தான் நான் சொல்லுவேன். கவர்மெண்ட்டும் அதை தான் சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கேன். கண்டிப்பாக அம்மா மருந்தகங்கள் மூடப்படுவதற்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. இந்த ஒரு முதல்வர் மருந்தகத்தை நம்ம எல்லாரும் வரவேற்போம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்க விஷயம்னா அது நியூ எஜுகேஷன் பாலிசி தான். நம்ம சேனல்லேயே 3 வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் இன்னும் மக்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. இன்னும் அதை பற்றி என்னால் என்ன முடியுதோ அதை ஆராய்ச்சி பண்ணி நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முழு மனசாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்புறம் இந்த ஒரு ஞானசேகரனுடைய வழக்கு நடந்ததுக்கு அப்புறமுமே இன்னும் சட்டங்கள் கடுமையாக்கப்படவில்லை, இன்னும் தண்டனை கிடைக்கப்படவில்லை. அந்த மாணவி வந்து கையை காட்டிட்டாங்க இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் தண்டனை கிடைக்கப்படாததுக்கான காரணம் என்னன்ட்டு நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதிக்கு சென்ற காதலர்களை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. அந்த காதலர்களுக்கும் இன்னும் நீதி கிடைக்கப்படவில்லை. கம்ப்ளைண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தரை சுட்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு காவல்துறை சொல்கிறாங்க. கீழே சுட்டதை கொஞ்சம் மேலே ஏற்றி சுட்டிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தான் நாங்கள் சொல்லுவோம். மக்களுமே அதை தாங்க விரும்புகிறாங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணுறவன் திருந்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் மக்களுடைய முடிவாகவும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கள கூடிய சீக்கிரம் என்கவுண்டர் பண்ணி பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் என்றைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா. இதுகெல்லாம் மனுஷங்கள் கிடையாது, இதுகெல்லாம் மிருகங்கள். இதுகளை திருத்தவே முடியாது. இதுகளை திருத்த முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இதுகளை சுட்டு கொன்று போட்டுடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Tata, bye bye.